நம்ம குழந்தைங்க பேசாம இருக்கிறதுக்கு நாமளே ஒரு ரீசன் ஆயிரும். நம்புவீங்களா? நம்பிதான் ஆகணும். இந்த பத்து தப்ப நாம பண்ணிக்கிட்டே இருக்கோம். பேரண்ட்ஸா நிறைய பேர் இந்த தப்பை பண்றோம். ஃபர்ஸ்ட் பேசுறோம் பேசுறோம் குழந்தைங்க கிட்ட பேசுறோம். ஆனா குழந்தைங்க திருப்பி பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்றதே இல்லை. நாம பாட்டு பேசிக்கிட்டே இருப்போம். குழந்தையுடைய ஒரு சைகையிலேயாவது ஒரு பதில், ஒரு சவுண்டாவது கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்றோமா? கிடையாது. எல்லாமே ஃபாஸ்டா ஃபாஸ்டா போகணும். அதுதான் இந்த ஒரு ஃபாஸ்ட் பேஸ்ட் வேர்ல்டுல குழந்தைங்களோட சின்னஞ்சிறு உலகத்துக்கு நம்ம டிராவல் பண்ண மாட்டேங்கிறோம். நாம பாட்டு பேசுறோம். பேசி முடிச்சுட்டு குழந்தையுடைய ரெஸ்பான்ஸுக்கு, ரியாக்ஷனுக்கு, ரிப்ளைக்கு எப்பவாவது வெயிட் பண்றோமா? ஒரு சில பேரண்ட்ஸை தவிர ஸ்கிரீன் போட்டு விட்டுறது, டிவியோ செல்போனோ, சாப்பாடு ஊட்டுறதுக்கு செல்போன், தூங்க வைக்கிறதுக்கு செல்போன், ஒரு ப்ராக்ஸி மதராவே மொபைல் வேலை பண்ணுது. அதை நிப்பாட்டணும். மொபைல் என்ன பண்ணும்? பேசிக்கிட்டே தான் இருக்கும். அது பாட்டு பேசிக்கிட்டே இருக்கும். அது ஒரு டிவைஸ், பேசும். நம்மளுடைய ரியாக்ஷனுக்கோ ரெஸ்பான்ஸ்க்கோ வெயிட் பண்ணாது. குழந்தை அதை ஃபாஸ்டா என்டர்டைன் பண்ணிக்கிட்டே இருக்குமே ஒழிய குழந்தைக்கு பேக் அண்ட் ஃபோர்த் கம்யூனிகேஷன் பண்ணுமானா கிடையவே கிடையாது. அப்புறம் குழந்தை கேட்கறதுக்கு முன்னாடி அதோட நீடு, அதோட தேவையெல்லாம் நாம பூர்த்தி பண்ணிடுறது. இப்ப தாகம் எடுக்க போதா உடனே குழந்தை தாகம் கண் தண்ணியை காமிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை எடுத்து கையில நீட்டுறது. குழந்தைக்கு ஒரு பொம்மை வேணுமா டக்குன்னு அதை வாங்கி கொடுக்கறது. அது கேட்கறதுக்கு கூட நம்ம கேப் விடுறது இல்ல. குழந்தையுடைய தேவைகளை அறிஞ்சு பண்றது நல்லதுதான். ஆனா குழந்தைய அதை கேட்க வைக்கணும். கேட்கறதுக்கான சந்தர்ப்பத்தை, வாய்ப்பை நாம உருவாக்கணும். குழந்தைய முகம் பார்த்தே பேசுறது இல்ல, குழந்தைய முகம் பார்த்து பேசணும். Talk to them, talk looking at them. So குழந்தையுடைய முகம் பார்த்து பேசும்போது குழந்தை உங்களை கவனிக்கும், உங்க கண்களை கான்டாக்ட் பண்ணும், உங்க லிப் மூவ்மெண்ட்டை ரீட் பண்ணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி சத்தத்தை எழுப்புறதுக்கு குழந்தை ட்ரை பண்ணும். பொருட்களை அதோட பேரு சொல்லி கூப்பிடணும். நாய், குதிரை, பொம்மை, கடிகாரம், இந்த மாதிரி திருப்பி திருப்பி நம்ம காமனா யூஸ் பண்ற வார்த்தைகளை சொல்லி தரணும். தண்ணி, ரைஸ், இட்லி, இதெல்லாம் லேபிள் பண்ணணும் குழந்தைக்கு. குழந்தையோட மனசுல இதுக்கு இதுதான் பேரு அப்படிங்கிறத பதிவு பண்ணணும். குழந்தை கொஞ்சம் அழுதா போதும், உடனே ஒரு பாசிஃபையரோ ஒரு டீத்தரோ வாங்கி கொடுத்துறது. அது பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா அது வாயில எப்பயுமே வச்சுட்டு இருந்தா அந்த நிமிஷம் அதை சமாதானப்படுத்தலாம். ஆனா குழந்தைக்கான பேப்ளிங், அந்த உளறல் மழலையா மாறுறதுக்கான வாய்ப்பை நம்ம கொடுக்க மாட்டோம். கூட பாடுறதே இல்லை. தூங்க வைக்கும் போது அந்த காலத்துல தாலாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. இப்ப பாடுறது இல்ல. ஏன் பேசுறது கூட யாருமே இல்ல. பட் பாடணும், பேசணும், பெட் டைம்ல ஸ்டோரி சொல்லணும். திருப்பி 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 அதே பாடல்கள், அதே வரிகள், அதே ரைம்ஸ் நம்ம சொல்ல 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 குழந்தைக்கு பேட்டர்ன், ரெப்படிட்டிவ் வேர்ட்ஸ் மனசுல பதியும். ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு, கசின்ஸ் வீட்டுக்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கு, அகேஷன்ஸ்க்கு கிராமப்புறங்களை வேணா எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. சிட்டியில இருக்கவங்க பாதி பேர் போறதில்ல. நம்மளுடைய ஒர்க் ஷெட்யூல், நம்மளுடைய பிஸி ஷெட்யூல், நம்மளுடைய டைமிங்ஸ்க்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் எல்லாமே பண்றோம். ஆனா குழந்தைக்கு ரிலேட்டிவ்ஸ் தேவை, ரிலேஷன்ஸ் தேவை. நாமெல்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது ஏகப்பட்ட கசின்ஸ், சொந்தக்காரங்க, இவங்களோட பேசி பழகிதான் நம்ம எல்லாருக்கும் ஸ்பீச் டிலே கிடையாது, ஆட்டிசம் கிடையாது, ஹைப்பர் ஆக்டிவ் கிடையாது, பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ் கிடையாது.